Coimbatore corporation லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். ஸ்ரீபேபி ப்ளூ ஜே கோயம்புத்தூர். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்குற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
வானிலையை பொறுத்தவரையிலும் அது என்ன பண்ணால், எந்த ஒரு அறிவியல் முன்னேற்றம் இருந்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய திறமை உண்டு அந்த துறைக்கு.
சார், இந்த அறிவியலே இல்லாத காலத்தில் நம்ம எப்படி இருந்தோம்?
அறிவியல் இல்லைன்னா மேகம் கருக்குது, மழை வர பார்க்குது, வீசி அடிக்குது காற்று. பாருங்கள், மாடல் மாடலுக்கே ஒன்று ஒன்றுத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இப்படியான அதுதான் கேட்கிறேன் சார்.
அப்போ எது எந்த மாடல் நீங்கள் கரெக்டாக எடுத்துப்பீங்க? அதெல்லாம் இயற்கைங்கிற கணக்கில் எடுத்துக்கணும், அவ்வளோதான். It is only guidance.
இல்ல.
அதாவது உங்களுக்கு வந்து ஒரு காலத்து சேட்டலைட்டும் கிடையாது, மாடலும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. கப்பல்லேருந்து ஒரு தகவலை வச்சுட்டு கூட போட்டு அனுமானம் பண்ணி இதான ஒன்று இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அப்படி இல்லை, உங்களுக்கு சேட்டலைட் பிக்சர்லேயே உங்களுக்கு எங்கே வெதர் இருக்குன்னு தெரியறது இல்லை.
ஆனா இன்னைக்கும் அறிவியல்னால வந்து ஒரு பர்ட்டிகுலர் பகுதியில வந்து இவ்வளவு அதிதீவிர கனமழை பொழியும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிற முடியுமா?
யார் அமிச்சாங்கிறது முக்கியம் இல்லை. ஆழ்ந்த பெருங்கடல் பகுதியில் எந்த தரவுமே இல்லாத போது ஒன்று இருக்குது, மேகக்கூட்டம் இருக்கும்போது ஒரு புயல் இருக்குன்னு தெரிய ஆரம்பிச்சு நம்ம. அடுத்தது கணினி சார்ந்த கணிப்பில் முதல்ல தோல்விகள் தான். அடுத்தது மு அதில் முயற்சிகள்லாம் பண்ணி முன்னேற்றங்கள்லாம் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கும். திடீர்னு ஒன்று வருது, ஒரு ஐடியா கிடைக்கும், திடீர்னு புயல்லாம் வராது. அஞ்சு நாள் ஆறு நாள் ஏழு நாள் முன்னாடியே புயல் வரக்கூடியதுன்னு சொல்லிடுறோம் நம்ம. ஸோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்கும். ஐஎம்டி மாடலில் ஸ்கேல் வந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டர் வரலும் இருக்குது. அந்த டுவெண்ட்டிக்கு மேலே போச்சுன்னா அதிக கனமழைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே டுவெண்ட்டி ஃபைவா தேர்ட்டியா தேர்ட்டி ஃபைவாலாம் கிடையாது. டுவெண்ட்டிக்கு மேலே போய்டும் தெரியும். தண்ணி போகிறதுக்கு வழியை பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை விட்டுவிட்டு நான் என்ன யோசிச்சிருந்தா it is no point. நீர் போகிறதுக்கான வழியை பண்ணிவிட்டோம்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் கவலை கிடையாது. பனிப்பொழிவுங்கிறது எப்படின்னாக்கா, மேகத்தினுடைய அடிப்பகுதியும் அந்த தரையினுடைய பகுதிக்கும் உள்ள வெப்பமானது, சராசரி வெப்பமானது ஜீரோ கீழே இருக்கணும். அப்போ பனிப்பொழிவு வரும். குளிர் மாதங்களில் நவம்பர் December மாதங்களில் டெல்லி இல்லாத வடக்கு பகுதியில் அங்கெல்லாம் அந்த மாதிரி வரும்.
தமிழ்நாட்டுல எங்க வரும் சார்? என்ன
தமிழ்நாட்டில் ரொம்ப ரேர்.
நம்ம வந்து போக போக அறிவியல்ல மிகப்பெரிய உயரங்களை எல்லாம் அடைந்துகிட்டே இருக்கோம். ஆனாலும் முந்தைய காலங்கள்ல வந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அப்படின்ற அறிவிப்புகள்லாம் வந்தது. ஆனா இப்ப காலப்போக்குல அது குறைஞ்சுகிட்டே இருக்கிற மாரி இருக்கே சார். ஏன்னா அடுத்த மூணு மணி நேரத்துல இது நடக்கும், அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்துல இது அப்படின்னு அது சுருங்கிக்கிட்டே இருக்கே. அப்போ அறிவியல் அது அந்த அளவுக்கு வளரலையான்ற கேள்வியே வந்துடுது இல்லையா?
உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு நாலு நாள் காட்டுறேன், அப்புறம் என்ன இதுக்கு மேலே
ஆனா அதுவுமே நீங்க சொன்ன மாரி கடந்த முறை இப்போ தமிழ்நாட்டுல கூட பேசப்பட்டது போல, ஏன் அந்த புயல் நிலை பெறும்னு சொன்னாங்க, ஆனா நிலை பெறல, இல்ல நிலை பெறாதுன்னு சொன்னாங்க, ஆனா நிலை பெற்றது.
பாருங்கள், மாடல் மாடலுக்கே ஒன்று ஒன்றுத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இப்படியான அதுதான் கேட்கிறேன் சார்.
அப்போ எது எந்த மாடல் நீங்கள் கரெக்டாக எடுத்துப்பீங்க? அதெல்லாம் இயற்கைங்கிற கணக்கில் எடுத்துக்கணும், அவ்வளோதான். It is only guidance.
இல்ல.
அதாவது உங்களுக்கு வந்து ஒரு காலத்து சேட்டலைட்டும் கிடையாது, மாடலும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. கப்பல்லேருந்து ஒரு தகவலை வச்சுட்டு கோடு போட்டு அனுமானம் பண்ணி இதான ஒன்று இருக்குன்னு பார்ப்போம். இப்போ அப்படி இல்லை, உங்களுக்கு சேட்டலைட் பிக்சர்லேயே உங்களுக்கு எங்கே வெதர் இருக்குன்னு தெரியறது இல்லை.
ஆனா அது நம்மனால ஃபிக்ஸ் பண்ண முடியறது இல்லல்ல சார்.
ஏன் ஃபிக்ஸ் பண்ண முடியாது? என்ன சொல்கிறீங்க?
அ இல்ல அதுவுமே மாறுதேன்றது தானே.
அதெல்லாம் மாறலாம், ஒன்று அதெல்லாம் தெரியுது. இப்போ எந்த இடத்துல க்ளவுட்ஸ் இருக்குலாம் தெரியறது இல்லை உங்களுக்கு.
ஓகே. ஆ.
ஆழ்ந்த பெருங்கடல் பகுதியில் ஒரு அப்சர்வேட்டரி இல்லாத இடத்துல கூட ஒரு இந்த இது வச்சுன்னு கண்டிப்பாக இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோம்ல. அதெல்லாம் தான் உங்களுக்கு.
ஆனா இன்னைக்கும் அறிவியல்னால வந்து ஒரு பர்ட்டிகுலர் பகுதியில வந்து இவ்வளவு அதிதீவிர கனமழை பொழியும் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிற முடியுமா?
ம் அதாவது இப்போ இருக்கிறது என்ன க்ளவுட்ஸ் இருக்கோ அதை இது காட்டுறது. கணினி சார்ந்த கணிப்பு மூலம் எதிர்காலத்தை வரதை பற்றி சொல்ல போகிறோம்.
இல்ல இப்போ அது இருக்கா இல்லையான்றது தான் கேட்கிறேன் சார். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில அதிதீவிரமா மழை வருது.
இருக்கு.
நம்ம பிரெடிக்ட் பண்ண அளவை காட்டிலும் கூடுதல் மழை வந்துருச்சுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
அதான் இப்போ பாருங்க, இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குன்னு காட்டுறோம். இவனு இங்கே இங்கே ஸ்கேல் என்ன கொடுத்துருக்கான்? மூணு சென்டிமீட்டருக்கு மேலே தான் கொடுத்துருக்கான். இருந்தாலும் மூணு சென்டிமீட்டருக்கு மேலே என்ன வேல்யூ வேணால் இருக்கலாம்னு கொடுத்துருக்கான் அவன். ஏ அப்படிதான் புரிஞ்சிக்க முடியும்.
சோ அப்படிதான் புரிஞ்சுக்க முடியும் நம்மால.
இல்லை ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிறோம். அதுதான் அதுதான் ஒரு கைடன்ஸ்.
ஓகே.
முன்ன you are not blind, you know something is happening.
ah. S. இல்ல எதுக்காக கேட்கிறேன்னா சார், இப்போ நம்ம சொல்லும்போது கூட அ இந்த பகுதியில கனமழை வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்.
Ah ah ஆ
ஆனா இவ்வளவு தீவிரமா வரும்ன்றத நாங்களே பிரெடிக்ட் பண்ணல, நாங்க எதிர்பார்க்கலன்னுலாம் சொல்லி பேசுறோம் இல்லையா?
மாடல் என்ன கொடுக்குறதோ அதுதான். மாடல் வந்து இப்போ ஐஎம்டி மாடலில் ஸ்கேல் வந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டர் வரலும் இருக்குது. அந்த டுவெண்ட்டிக்கு மேலே போச்சுன்னா அதிக கனமழைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே டுவெண்ட்டி ஃபைவா தேர்ட்டியா தேர்ட்டி ஃபைவாலாம் கிடையாது. டுவெண்ட்டிக்கு மேலே போய்டும் தெரியும். ஸோ எவ்வளோ வரும்னு சொல்ல சொல்ல முடியாது.
அதுக்கு மேல எவ்வளவு வரும்ன்றதெல்லாம் நம்ம இன்னும் அந்த இடத்த நோக்கி அறிவியல்ல நம்ம போ வேண்டிய இடம் இருக்கு.
இருக்குது, பட் கண்டினியூஸ் ப்ராசஸ் தான். பட் இருபதுக்கு மேலே வரும்னு தெரிஞ்சாலே இப்போ நம்ம ரெடியாக இருந்துக்க வேண்டியதானே. தண்ணி போகிறதுக்கு வழியே பண்ணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அதை விட்டு விட்டு நான் என்ன யோசிச்சிருந்தா it is no point. ஆறு இருக்கா, அந்த ஆறுலேருந்து இவ்வளோ இவ்வளோ தள்ளி தான் வீடை கட்டணும். ஆறுக்கு பக்கத்தில் போய் வீடை கட்டக்கூடாது. நீர் போகிறதுக்கான வழியை பண்ணிவிட்டோம்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் கவலை கிடையாது. அது நூற்றி ஐம்பத்தாறு சென்டிமீட்டரே வந்திருக்கு. சென்னையில் மிக highest rainfall Nungambakkam Meenambakkam nineteen seventy சிக்ஸில் ரெக்கார்ட் பண்ணால் ஃபார்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் தான் சென்னையில்.
சென்னையில. தமிழ்நாட்டுல அளவுல சார் உங்களுக்கு?
தமிழ்நாட்டிலாம் கேத்திலாம் நிறையா வந்திருக்கு.
ஆ.
ஸோ நம்ம என்ன பண்ணால் அது மழை போ போகிறதுக்கான வழி பாதைகள் தடுக்கக்கூடாது, அவ்வளோதான். அது போகிறதுக்கு உள்ள வழி இருந்ததுன்னா அது படு போயிட்டே இருக்கும், ஒரு பிரச்சனையும் கிடையாது.
இப்போ நீங்க சொன்ன தகவல் ஒண்ணு சுவாரஸ்யமா இருந்தது சார். ஏன்னா, இன்னைக்கு வந்து நம்மகிட்ட சேட்டலைட்ஸ் இருக்கு. இவ்வளவு கணிப்புகள் இருக்கு. அதனால நம்ம வந்து நம்மள தற்காத்துக் கொள்ளலாம்னு. அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில வந்து கடல்ல, கப்பல்ல இருந்து வரக்கூடிய செய்தி அடிப்படையா வச்சு தான் நம்ம எப்படி மழையெல்லாம் வருது, அ புயல்லாம் உருவாகுதா இல்லையான்றத சொ அப்படி உங்களுக்கு தெரிஞ்சு இது ஆரம்பம் அப்படின்றது என்னவா இருந்தது சார்? எப்படியெல்லாம் நம்ம வந்து வானிலை எப்படி மாறுதுன்னுலாம் கணக்கீடு பண்ணியிருக்கோம்?
வானிலையை பொறுத்தவரையிலும் அது என்ன பண்ணால் எந்த ஒரு அறிவியல் முன்னேற்றம் இருந்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய திறமை உண்டு அந்த துறைக்கு. ஸோ அதை வைத்து கூட
இல்ல இந்த இதெல்லாம் முன்னாடி காலகட்டம் நீங்க சொன்ன மாரி, அப்பல்லாம் எப்படி இருந்தது சார்?
அப்போ
இந்த அறிவியலே இல்லாத காலத்துல நம்ம எப்படி இருந்தோம்?
அறிவியல் இல்லைன்னா மேகம் கருக்குது, மழை வர பார்க்குது, வீசி அடிக்குது காற்று.
<laughs> அவ்வளோதான்.
அவ்வளோதான் அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட ஒரு பாரம்பரிய அறிவு உண்டு. ஐப்பசி அடமழை கார்த்திகை கனமழைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பாரம்பரிய அறிவில் இதெல்லாம் வந்தது. அடுத்தது வந்து இந்த காற்றின் அழுத்தத்தை நம்ம வந்து நம்ம எப்படி இந்த பேராமீட்டர் அந்த அந்த பாராமானியை வைத்துக்கொண்டு அந்த தரவுகளை வைத்துக்கொண்டு அதுக்கப்புறம் இந்த வானிலை என்று சொல்லக்கூடிய அது முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட்டது. அடுத்தது வந்து உலகளாவிய அளவில் இந்த தரவுகள் பரிமாற்றம். ஸோ அந்த தந்திகள் மூலம் உங்களுக்கு வந்து தரவுகள் வரும்போது தான் நம்ம அதை ஒவ்வொரு இடத்துலையும் போட்டு எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அந்த அடிப்படையில் கணிப்புகள்லாம் வந்தது. அடுத்தது வந்து யார் முதல்ல ராக்கெட் அனுப்புவான்னு பார்க்க, சேட்டலைட் அனுப்புவாங்க செயற்கைக்கோள்னும் போது ரஷ்யா தான் முதல்ல அனுப்பிச்சது. சோவியத் அன்று சோவியத் யூனியன், அப்போது இருக்கக்கூடிய சோவியத் ஒன்றியம். அடுத்தது வானிலைத்துறை வந்து அதை பயன்படுத்தி கொண்டது. அடுத்தது அமெரிக்காவும் அனுப்பிச்சாங்க. யார் அனுப்பிச்சாங்கிறது முக்கியம் இல்லை. ஆழ்ந்த பெருங்கடல் பகுதியில் எந்த தரவுமே இல்லாத போது ஒன்று இருக்குது, மேகக்கூட்டம் இருக்கும்போது ஒரு புயல் இருக்குன்னு தெரிய ஆரம்பிச்சு நம்மளுக்கு. அது ஒரு கண்ணாக இருந்தது. அடுத்தது கணினி சார்ந்த கணிப்பில் முதல்ல தோல்விகள் தான். அடுத்தது மு அதில் முயற்சிகள்லாம் பண்ணி முன்னேற்றங்கள்லாம் வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி முன்னேற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். அதனால் துல்லியமாங்கிறது இல்லை, ஒரு கைடன்ஸ் இருக்குது நம்மளுக்கு. திடீர்னு ஒன்று வருது, ஒரு ஐடியா கிடைக்கும். திடீர்னு புயல்லாம் வராது. அஞ்சு நாள் ஆறு நாள் ஏழு நாள் முன்னாடியே புயல் வரக்கூடியதுன்னு சொல்லிடுறோம் நம்ம. ஸோ அந்த அளவுக்கு முன்னேற்றம் வந்திருக்கும். ஸோ அதனால் அதுக்கு தயாராக இருந்துட்டோம்னா அது நீர் போவதற்கான வழி இருந்தால் ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அததான் நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டு அரசாங்கம் கருத்துல வச்சுக்கணும்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ நம்ம கடந்த காலங்கள்ல அ ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல கூட இஸ்ரோவினுடைய பங்கு என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பேசியிருந்தோம் சார்.
ம் ஆமாம்
குறிப்பா இந்த வ ப துறை பொறுத்தவரைக்கும், நம்முடைய துறை பொறுத்தவரைக்கும் இஸ்ரோவுடைய பங்களிப்பு எவ்வளவு முக்கியமா இருக்கு?
ம் ம்
இன்னும் என்னெல்லாம் செய்ய வேண்டியது இருக்கு?
அதாவது சில நாடுகள் தான் இந்த ராக்கெட்டு மூலமாக இந்த செயற்கைக்கோளை செலுத்த முடியும். இந்த புவி நிலை செயற்கைக்கோள் ஜியோ ஸ்டேஷனரி சேட்டலைட்னு இருக்கு இல்லையா, அது வந்து முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும். அந்த முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் உயரத்தில் அந்த செயற்கைக்கோளை செலுத்தணுங்கிறது பெரிய விஷயம். அந்த தொழில்நுட்பத்தை தரக்கூடாதுன்ட்டு மேலை நாடுகள் அமெரிக்காலாம் முயற்சி பண்ணி பண்ணாங்க. அப்படியே ரஷ்யாட்டேருந்து ஒரு ஏழு ச இதை இன்ஜின் வாங்கி நம்ம அதை பார்த்து எல்லாம் பண்ணி அதில் அப்படியே முன்னேற்றங்கள்லாம் வந்து கொண்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த செயற்கைக்கோளையும் நம்ம இதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரான்ஸ் நாட்டோட உதவியுடன் தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவங்களோட தளத்து மூலமாக தான் நம்ம செலுத்த ஆரம்பித்தோம். அடுத்தது இப்போ வந்து நம்ம ஸ்ரீஹரிகோட்டாவிலேயே செலுத்தக்கூடிய வல்லமையை பெற்றுவிட்டோம். இன்னும் தமிழ்நாட்டில் இன்னொரு அங்கே ஒரு தளம், ஏவுதளம் வரப்போகிறது தூத்துக்குடி பக்கத்தில்.
தூத்துக்குடி. ம்.
ஸோ அதனால் அங்கெல்லாம் அதான் அந்த முன்னேற்றங்கள் வந்து கொண்டே இருக்குது. அதுதான்.
இல்ல ஒ இ குறிப்பா அ இந்த நம்ம வானிலை சார்ந்த ஆய்வுகளுக்கு இஸ்ரோவுடைய பங்களிப்பு
ஏன்னா அந்த சே உங்களுக்கு அந்த சேட்டலைட் அமைச்சா தானே உங்களுக்கு தெரியும். அந்த சேட்டலைட்டில் இருக்கக்கூடிய கருவி மூலம் இந்த கடல்களில் இங்கே இருக்குது, இந்த மாதிரி புயல்லாம் உருவாக இருக்குது, அந்த தரவுகள்லாம் நம்மளுக்கு கிடைக்கிறது. அடுத்தது அதை வைத்துக்கொண்டு இவன் கடலுடைய வெப்பம், அங்கே காற்றினுடைய வேகம், அதெல்லாம் கூட கணிக்கிறதுக்குண்டான ஆற்றல்லாம் உண்டு.
கொஞ்ச நாள் முன்னாடி நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஒரு பாலைவனத்துல பனிப்பொழிவு இருந்தது.
ம் ஆ ஆ ஆ
ஒட்டகம்லாம் கூட பனியில அ பனி அந்த இதுல நனஞ்சு நின்ன காட்சிகள்லாம் பார்த்தோம்.
ஆமாம்.
அ இந்த ஒரு காட்சிகள் பார்த்ததுக்கு அப்புறம் நெறைய பேர் நெறைய விஷயங்கள் பேசினாங்க.
ம் ம் ம்
உலகமே மாறிருச்சு. காலநிலையெல்லாம் மாறிருச்சு. முன்னாடி இருந்தது மாரி இல்ல. சில நம்பிக்கைகள் சார்ந்தும் பேசப்பட்டுச்சு.
ம்
ஐயோ! இந்த மாரியெல்லாம் நடந்ததுன்னா கூடிய சீக்கிரம் உலகமே அழிஞ்சிரும் அப்படின்னு. அ நீங்களும் அத பத்தியெல்லாம் பே பார்த்திருந்திருப்பீங்க. அந்த மாரி படங்கள பார்க்கும்போது, இல்ல அந்த மாரி நிகழ்வுகள பார்க்கும்போது உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கு சார்?
நடக்கக்கூடியது தான் இதெல்லாம், ஒன்றும் பெரிய விஷயம்.
சார் பாலைவனத்தில பனிப்பொழிவு அப்படின்றது நம்ம இமேஜின்னே பண்ண முடியாததுல நடந்திருக்கு சார்.
ஏன் இருக்கலாமே. ம். இப்போது ஆப்பிரிக்கா இந்த கண்டம், இந்த கண்டத்தில் எத்தனை நாடுகளில் பனிப்பொழிவு இருக்கும் சொல்லுங்கள்? ஆப்பிரிக்கா கண்டம் இதில் இதில் எவ்வளோ நாட்டில் பனிப்பொழிவு இருக்கும்?
ஓகே. இல்ல என்னால அப்படி யோசிக்க ஏன்னா ப நான் பாலைவனத்திலேயே பனிப்பொழிவு அப்படிங்கும்போது அ.
அப்படி யோசிக்கணும். பாருங்கள், அப்படி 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 யோசிச்சாதான் உங்களுக்கு இதற்கான தீர்வு விடை என்னவா இருக்கும் கிடைக்கும்.
எஸ்.
இதில் எவ்வளோ நாட்டில் பனிப்பொழிவு இருக்க சான்ஸ் இருக்குது?
ஒரு தோராயமா ஒரு நாலு நாடுன்னு வச்சுக்கோங்க.
பத்து நாட்டில் இருக்குது. இந்த வடக்கு இந்த பகுதியில் முனையில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து அந்த குளிர்காலங்களில் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய அந்த மழை வந்து கொஞ்சம் தெற்கில் வரும்போது அங்கெல்லாம் பனிப்பொழிவு இருக்கும்.
ஆமா சார். ஆ.
பனிப்பொழிவுங்கிறது எப்படின்னாக்கா, மேகத்தினுடைய அடிப்பகுதியும் அந்த தரையினுடைய பகுதிக்கும் உள்ள வெப்பமானது, சராசரி வெப்பமானது ஜீரோ கீழே இருக்கணும்.
ஆ.
அப்போ பனிப்பொழிவு வரும்.
ம்.
ஸோ அந்த நிலை ஏற்படும்.
ம்.
அதனால் இங்கே வந்து மொராக்கோ, அல்ஜீரியா, டுனீஷியா, எகிப்து இந்த நாட்டில் நான்கு நாட்டிலையும் மணி பனிப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு.
ம். ஓகே.
அடுத்தது இங்கே அதிக பனிப்பொழிவு வந்து இங்கே இந்த மொராக்கோவில் இருக்கும். இங்கே அட்லாஸ் ம மலைகள்னு இருக்குது, அதெல்லாம் பனிப்பொழிவு கிளேசியர்.
ஓகே. ஆ. ம்.
அங்கே வந்து ஸ்கீயிங்கே பண்ணுவாங்க அந்த மாதிரி இப்போ கூட.
ம்.
அடுத்தது பனிப்பொழிவு இருக்கக்கூடியது வந்து எத்தியோப்பியா அங்கே மலைப்பகுதி, அதில் உயர்ந்த பகுதியெல்லாம் உண்டு.
ஆ.
அடுத்தது வந்து கென்யா, உகாண்டா, டன்சானியா இந்த மூன்று நாடுகள்லேயும் உயரமான பகுதி இருக்குது.
ஆ. ம்.
கிளிமாஞ்சரோ மலை அங்கே தானே இருக்குது.
ம்.
அடுத்தது இங்கே வந்து சவுத் அமெரிக்கா சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு இல்லையா, அங்கே லெசோத்தோங்கிற நாட்டெலாம் உண்டு.
ம்.
அந்த லெசோத்தோ அந்த பகுதி எல்லாமே தரையிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் உயரத்தில் அந்த நாடே இருக்குது, மொத்த நாடே.
ம். ம். ம்.
இன்னும் கென்யாவுடைய பெரும்பகுதியானது மலைப்பகுதி எல்லாமே ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே தான் இருக்குது.
இல்ல அது கடந்து சார். இப்ப ஈவன் நீங்க ஒரு ஆன்மீகத்திலயும் ஒரு நாட்டம் கொண்ட மனிதர்ன்றனால இதையும் நான் கேட்டுறலான்னு விருப்பப்படுறேன்.
ம்
அ இப்ப இந்த பாலைவனத்தில வந்து இந்த பனிப்பொழிவு போன்ற காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது உலகமே அழியப் போகுது அப்படின்னு நம்பிக்கை சார்ந்தெல்லாம் பேசுறாங்க இல்லையா?
ம்
அது எல்லாத்துலயுமே ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆ அப்போ இது இது நீங்க எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறீங்க? ஏன்னா நீங்க அ முன்னாள் இயக்குனர் மட்டும் கிடையாது. இன்னைக்கு ஆழ்ந்து ஒரு ஜோதிடத்திலயும் ஒரு ஜோதிடம் ஆன்மீக சாரி.
ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை. ஜோதிடத்தில் ஆஹா
ஆ ஆன்மீக கருத்துக்களை எல்லாம் பேசும்போது அது ரிலேட் பண்ணிக்கிறாங்களா? அது சரியா?
இது வந்து வரும் நாட்கள் எப்படி இருக்குன்னு நம்ம கணிக்கிறோம், பார்க்குறோம். அதான் அப்புறம் அடுத்தது வெப்பமான சூழல் வரக்கூடியதுக்கான காலநிலை மாற்றங்கள்லாம் வருதுங்கிறோம். அதை எப்படி தடுக்கணும்னு பார்க்குறோம். அந்த அளவில் தான் நான் பார்ப்பேன், அந்த ஆங்கிளில் தான் பார்க்குறேன்.
அது அது அறிவியல்ல நான் அதுதான் சார். ஆ.
மற்றபடி நான் அந்த மாதிரி ரொம்ப அதெல்லாம் டீப்பாக அதெல்லாம் திங்க் பண்ணுறதில்ல.
ஆ. இல்ல இப்படி சில பேர் நெ நினைக்கிறாங்க இல்லையா? இப்படி எல்லாம் நடந்ததுன்னா உலகம் அழிஞ்சிரும். அதுக்கான அறிகுறிகள் தான் இதெல்லாம்.
அதை பற்றியெல்லாம் ஏன் கவலை பண்ணணும் நம்ம?
<laughs> இல்ல அது இந்த இடத்துல பேச வேண்டாமேன்னு நினைக்கிறீங்களான்றது.
சரி, நான் இல்லை அப்படிலாம் கிடையாது.
ஆ.
சரி, ஆன்மீகங்கிறது உலகம் அழியிறத பற்றியே கிடையாது.
ஆ.
தன்னை அறிதல் தான் ஆன்மீகம்.
பாலைவனத்துல பனிப்பொழிவு வந்தா உலகம் அழிஞ்சிரும் அப்படியெல்லாம்.
பணம் அதெல்லாம் அழிஞ்சு போக கிடையாது.
ஆ.
ஏன் பனிப்பொழிவு வந்ததுங்கிறதுக்கு ரீசன் நம்ம கொடுக்குறோம், அவ்வளோ அதோட சரி.
ம். அது அறிவியல் கூற்றுப்படி நீங்க சொல்றீங்க.
அறிவு கூரை வச்சு இது பார்க்குறோம்.
ஆ.
ஆன்மீகங்கிறது வேற. ஆன்மீகங்கிறது இந்த சயின்ஸு முடிகிற இடத்துல ஆன்மீகம் ஆரம்பிக்கும்.
சயின்ஸ் முடியிற இடத்துல தான் ஆன்மீகம் ஆரம்பிக்கும்ன்றது.
ஆன்மீகம் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஏன்னா அப்போ வந்து இந்த தாட் ப்ராசஸ் இருக்கக்கூடாது, அப்போ தான் ஆன்மீகம் ஆரம்பிக்கும்.
ஆ.
ஸோ அதனால் அதை இதையும் போய் மிக்ஸ் பண்ணிக்கவே கூடாது. அறிவியலையும் ஆன்மீகம் வெவ்வேறு தளங்கள், அது இதையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது.
அ நிறைவா ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிடலாம் சார். இப்போ மழை, அதிதீவிர மழை இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற சமயத்துல, அ குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்சது இந்த ஆலங்கட்டி மழை. அது ஏற்பட காரணம் என்ன? எந்த மாரியான பகுதிகள்ல இப்ப ஆலங்கட்டி மழை வரும்?
முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து பாருங்கள், இந்த இடத்துல அதிகமாக இருக்குல்ல மழை
ம். எஸ்.
பார்க்குறீங்க.
ஆமா.
ஏன் அப்படின்னாக்க, இங்கே இந்த தெற்கு தெற்குலேருந்து போகக்கூடிய காற்றும் வடக்குலேருந்து வரக்கூடிய காற்றும் ரெண்டும் ஒன்றாக சேருது பாருங்கள்.
ஆ. ஆ. ஆமா. அந்த பாயிண்ட்.
இந்த இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ் ஜோன்னு சொல்லுவோம்.
ஆ. ஓகே.
இந்த இடத்துல காற்று தாழ்வு பகுதி உருவாகும். இங்கே தான் அதிகமான மழை இருக்கும். ஸோ இதான் மழை பொழிவுக்கு அதிகமான காரணம்.
ம்.
இது வந்து உலகம் ஃபுல்லாக அந்த அப்படியே இருக்கும் பாருங்கள். இந்த இடத்துல
ம்.
அது அந்த லைன் அப்படியே கண்டினியூ ஆகுது பாருங்கள்.
ம்.
இங்கே தான் மழை பொழிவு அதிகமாக இருக்குது.
ஆ.
அப்படியே பாருங்கள், அப்படியே அது ஒரு லைன் மாதிரி அப்படியே போகும்.
ஓ! அது அந்த லைன் அப்படியே தான் போகும். ஓகே.
அந்த லைன் வந்து ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாறும்.
ஓகே.
நம்மளுக்கு குளிர்காலம் வரும்போது அப்படியே தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கும்.
ம். ம்.
இந்த லைனே இந்த இடத்துக்கு வந்துடும், ஆஸ்திரேலியா இந்த சைடுக்கு வந்துடும்.
ம்.
அப்போ இங்கே மழை பொழிவு இருக்கா அங்கே குறைஞ்சிரும்.
ம்.
ஸோ இதுதான் மழைக்கு காணது. சூரியன் செல்ல ஒரு ஏற்ற பாதைக்கு ஏற்ற மாதிரி அந்த கோடும்
ம்.
இங்கே தெற்கு நோக்கி நகரும், இல்லை வடக்கு நோக்கி நகரும்.
ம்.
அது மழை பொழிவுக்கு காரணம்.
சரி.
அப்புறம் அடுத்து உங்களுக்கு ஆலங்கட்டி மழைன்னு சொல்கிறீங்க.
ஆமா. அது எல்லாருக்குமே பிடிச்ச
ஆமாம் ஆமாம், ஆலங்கட்டி மழைன்னா வேறு ஒன்றும் இல்லை.
ஆ.
இங்கே ஒரு மே துளி வந்து மேலே போகிறது,
ஆ.
அதுக்கப்புறம் வேற ஒரு துளியோடு ஒன்றாக சேர்றது,
ஓகே.
சேர்ந்து பெரிய துளியாக மாறுறது, துளி மாறி அப்புறம் திருப்பியும் அப்படி மேலே போகிறது.
ம். ஆ.
மேலே போகும்போது என்ன ஆகும்னாக்க, அங்கே வந்து உறை நிலையில் வெப்பம் இருந்ததுன்னா அந்த பகுதி அப்படியே ஐஸாக மாறிடும், பனி உறை பனியாக மாறிடும். திருப்பியும் கீழே வரும்.
ம்.
வரும்போது ஒரு பகுதி உருகும். ஸோ ஒரு உறைபனி மேலே உருகி நீர், திருப்பி அது மேலே தள்ளப்படும், அது மேலே உறைபனி வரும், உறைபனி நீர், உறைபனி நீர்னு சொல்லி அது வந்து ஒரு பெருத்த ஒரு உருண்டையாக மாறிடும்.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகும்னாக்க, பூமியினுடைய கவர் விசை தான் பிரதானமான விசையாக இருக்கும்.
அதை தள்ளக்கூடிய விசையினுடைய ஆற்றல் குறைந்து விடும். ஏன்னா பருத்து போனதுனால. அப்போ ஒன்றுமே வேறு வழி இல்லை, ஆ அப்படியே கீழே வரும். வந்ததுன்னா அது ஆலங்கட்டி மழை.
அது எந்த பகுதிகள்ல வரும் சார்? அதாவது நீங்க சொன்ன மாரி இந்த மேப்ல ஒரு இடத்துல வந்து அ காற்றழுத்த தாழ்வு நிலை இருக்கு அப்படின்னா, அது குறிப்பிட்டு இந்த பகுதியில தான் வரும்ன்றது அதையும் பிரெடிக்ட் பண்ண முடியுமா நம்மால?
ம் ம் அதான் ஓரளவுக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ஆ.
ஜென்ரலாக வந்து உங்களுக்கு நம்ம நம்ம தமிழ் இது இந்தியாவை பொறுத்தவரையிலும் குளிர் மாதங்களில் நவம்பர் December மாதங்களில் டெல்லி இல்லாத வடக்கு பகுதியில் அங்கெல்லாம் அது மாதிரி வரும்.
ம். தமிழ்நாட்டுல எங்க வரும் சார்? என்ன?
தமிழ்நாட்டில் ரொம்ப ரேர்.
ஓகே. அதான் எந்தெந்த பகுதி?
தமிழ் இந்த பகுதின்னு சொல்ல பகுதின்னு சொல்ல முடியாது.
அப்படி பகுதின்னு சொல்ல முடியாது. ஆ.
அன்றன்றைக்கு ஏதான ஒரு பகுதியில் எப்போ ஒரு வாட்டி நடக்கும், அதை வச்சுன்னு சொல்லவே முடியாது.
ஓகே.
அதோ ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு இடத்துல வந்துருக்குன்னா அந்த பகுதின்னு சொல்ல முடியுமா?
ம்.
இல்லை, அது ரேராக வரும். சின்ன ட்ராப்பாக இருக்கும், சிலது பெருசாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
இப்போ அதிக அடிக்கடி நடக்கக்கூடியதுன்னா அந்த பகுதி தான்
சோ இப்போ இந்த பக்கம் தமிழ்நாட்டுல ஆலங்கட்டி மழையெல்லாம் வருது இல்லையா சார்?
வரும். இலக்கியங்கள்லாம் இருக்கே, சம்பந்தரே பாடியிருக்கிற ஆலிம்பொடியில் அண்ணல்னு thiruvannamalai ஆலங்கட்டி மழை கீழே வரதை பற்றி ஒரு பாடியிருக்கார் தேவாரத்தில்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி பாடல்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால் அதை அப்போ நடந்திருக்கு, அதை பார்த்துருக்காருன்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ இப்போ thiruvannamalai அவர் பாடினதுனால thiruvannamalai தான் வரும்னு சொல்ல முடியாது.
<laughs> சோ அது வரும்போது பயன்படுத்தி சந்தோஷப்பட்டுக்கலாம்.
பார்த்துக்கலாமா, வேறு பகுதியில் கூட வரும் அது.
<laughs> ஆ.
அதுதான்.
ரொம்ப நன்றி சார். அ நெறைய தரவுகளின் அடிப்படையிலும், அறிவியலின் அடிப்படையிலும் எப்படி நம்ம வந்து ஃபங்ஷன் பண்றோம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
ஆ நன்றி சார். ஆமாம் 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 ஆமாம்
அத தாண்டியும் நெறைய விஷயங்கள் வந்து தெளிவுபடுத்தியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுடைய கருத்துக்களுக்கும், எங்கள உங்களுடைய நேரத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
ம்
மகிழ்ச்சி உங்கள பார்த்திருந்ததுல சார். நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
கோயம்புத்தூர் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். ஸ்ரீபேபி ப்ளூ ஜே கோயம்புத்தூர். புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்கிற கூட்டம் இல்ல, மரபணுளிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.